உங்களோட சேனலில் வீடியோ போட்டுன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆனோடன்னு நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அது கூட ஒரு பெல் கூட இருக்கும் அதை கிளிக் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க சரி வாங்க சரி வீடியோக்குள்ளே போலாம் வணக்க நண்பர்களே தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு தம்பதியினருக்கு கல்யாணம் ஆகி புதுசில் ஒரு ஐந்து ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் இருக்குது அந்த ஐந்து ஆண்டுகளுமே வந்து குழந்தை இல்லாமல் அந்த தம்பதிகள் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க அந்த மாதிரி ஒரு தருணத்தில் சரி நமக்கு குழந்தை தான் இல்லை ஏதாவது வந்து ஒரு செல்ல பிராணிகளை வந்து நமக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து வளர்த்து வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது சரி ஒரு நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு யோசனை தோணுது சின்ன ஒரு நாய்க்குட்டியை எடுத்துகிட்டு வந்து வளர்த்து வந்துட்டு இருக்காங்க அந்த நாய்க்குட்டியும் அவங்க கூட ரொம்பவும் பிரியமா இருக்குது அவங்களுக்கு நன்றி விசுவாசத்தோட இருக்குது இப்படியே வந்து நாட்கள் கடந்து போக கடந்து போக கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஆண்டுகள் அந்த நாய் வந்து ரொம்ப பெருசா வளர்ந்துருச்சு அந்த ஏழு ஆண்டுகள் கழித்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டவசமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஆண் குழந்தை ஒன்று பிறக்குது அந்த ஆண் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா அந்த நாய் மேலே காட்டின பாசம் வந்து கம்மியாயிடுது அதனால அந்த நாய்க்கு கொஞ்சம் பொறாமைய அதிகமாயிடுது அதாவது வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே அவங்க வந்து தினமும் அந்த நாயோட தான் சாப்பிடுவாங்க எல்லாமே பண்ணுவாங்க எல்லாமே வந்து அந்த தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க ஆனால் இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அன்பு அதிகமாக வைக்கிறாங்க அந்த நாய் மேல வந்து அவ்வளோவா அன்பு மாதிரி வந்து ஒரு தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாய்க்கு கொஞ்சம் பொறாமை அதிகமாக வந்துடுது நம்மளை விட வந்து அந்த குழந்தைய வந்து சீராக பார்த்துக்கிறாங்க போகிறாங்க வராங்க முன்ன மாதிரியெல்லாம் வந்து நம்மளுடைய முதலாளி நம்மக்கிட்ட பாசமாக இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இருந்தாலும் வந்து அந்த நாய்க்கு வந்து அந்த வீட்டுக்கிட்ட அந்த நன்றி விசுவாசம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே விடாது தான் இந்த திருடங்க யாராவது வந்தாங்க அப்படின்னா அவனிங்களை வந்து பிடிச்சி வெளில துரத்தி விட்டுறோம் அதே மாதிரி வெளியாட்கள் யாருமே வந்து உள்ளே நுழைய முடியாது அவங்க மட்டும்தான் வந்து அந்த வீட்டில் இருக்க முடியும் மற்ற ஆட்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா அந்த நாய்க்கு வந்து பயங்கரமாக சத்தம் போடும் அது மட்டும் இல்லை யார் வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மேலே அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து பாயும் அப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்காரங்க இருந்தால் தான் அந்த நாய் கொஞ்சம் அமைதியாக இருக்கும் இல்லாட்டி மற்றவங்க யாராவது இவங்க இல்லாத நேரத்தில் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க சுத்தமாக ஃபினிஷ் தான் இந்த நாய்கிட்ட வந்து ஸோ அந்த மாதிரி வந்து ட்ரெயின் பண்ணி வளர்த்துட்ருக்காங்க அதுக்கு ஒரு நன்றி வசம் அப்படியே இருக்குது ஒரு நாள் என்ன நடக்குது அப்படின்னா இவங்க வழக்கம் போல் வந்து தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொட்டில வந்து தூங்க வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் மொட்டை மாடியில் போயிட்டு பேசிகிட்டு இருந்திருக்காங்க அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாய் கொஞ்சம் வித்தியாசமாக போட ஆரம்பிச்சிருக்குது நாய் என்னடா அது வித்தியாசமாக சத்தம் போடுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு சரி ரைட்டு ஏதாவது கத்தியில் கிடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது குழந்தை அழுகிற சத்தமும் வந்து கேட்க ஆரம்பிக்குது இந்த நாய் கத்துறதால உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு ஐயோ குழந்தையும் அழுது நாயும் கற்றுது ஏதோ விதிரை விவரதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீழே இறங்கி ஓடி வராங்க அப்போ வாசல்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாயோட வாயில் ரத்தம் இருக்குது ஸோ அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அந்த குழந்தை வந்து வந்து இந்த நாய் கடிச்சு கொண்டுடிச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாய்க்கு இவ்வளோ புறாமையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கையில் இருந்த துப்பாக்கியெல்லாம் வந்து நாயை சுட்டு கொண்டுடுறாங்க நாய் வந்து இறந்து போயிடுது அந்த நேரமே உள்ளே போனதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சியான சம்பவம் வந்து காத்திருக்குது ஸோ உள்ளே என்ன நடக்குது அப்படின்னா குழந்தை வந்து அழுதுகிட்டு இருக்குது அது வாஸ்தவம் அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு நல்ல பாம்பு ஒன்று துண்டு துண்டாகி கிடக்குது ஸோ இப்போ இதில் இருந்து என்ன புரியுது அப்படின்னா அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக அந்த நாய் வந்து அந்த பாம்பு கூட சண்டை போட்டு அந்த பாம்பை கொண்டுட்டு தான் அந்த பாம்போட ரத்தத்தோட வாயில் வெளியில் வந்து நின்றுருக்குது அந்த நன்றி விசுவாசத்தை கூட வந்து புரிஞ்சிக்காமல் இந்த முதலாளி வந்து அந்த நாயை சுட்டு கொண்டுட்டார் ஸோ நாய் என்றைக்குமே வந்து நன்றியுள்ள ஜீவன் அப்படின்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சம்பவம் வந்து உதாரணமாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணும் ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா முன்கோபம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து முட்டால் ஆக்கிடும் ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்கோபம் வந்து முட்டாத்தனத்தில் தான் போய் முடியும் அப்படின்றதுக்கு தான் இந்த ஒரு எடுத்துக்காட்டு எப்பயுமே வந்து நம்ம ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வந்து ஆராய்ச்சி யோசித்து அது அதுக்கப்புறம் வந்து முடி எடுக்கணும் ஸோ இதுக்கு அதுக்காக தான் வந்து இந்த பதிவு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவாங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்